போற்றுவோம் போற்றுவோம் குழந்தை இயேசுவை, வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் குழந்தை இயேசுவை. போற்றுவோம் போற்றுவோம் குழந்தை இயேசுவை, வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் குழந்தை இயேசுவை. பாவங்கள் மறைந்தன, சாபங்கள் மறைந்தன, குழந்தை இயேசுவின் பாதத்தில் நம்பிக்கை கிடைத்தது. பாவங்கள் மறைந்தன, சாபங்கள் மறைந்தன, குழந்தை இயேசுவின் பாதத்தில் நம்பிக்கை கிடைத்தது. போற்றுவோம் போற்றுவோம் குழந்தை இயேசுவை, வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் குழந்தை இயேசுவை. சோகங்கள் மறைந்தன, காயங்கள் மறைந்தன, குழந்தை இயேசுவின் பாதத்தில் நம்பிக்கை கிடைத்தது. சோகங்கள் மறைந்தன, காயங்கள் மறைந்தன, குழந்தை இயேசுவின் பாதத்தில் நம்பிக்கை கிடைத்தது. போற்றுவோம் போற்றுவோம் குழந்தை இயேசுவை, வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் குழந்தை இயேசுவை. போற்றுவோம் போற்றுவோம் குழந்தை இயேசுவை, வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் குழந்தை இயேசுவை.